ஒருவருக்கு எத்தனை முறை தண்டனை தருவது அப்படிங்கிறது ஒரு கேள்வியும் இருக்குது. ஆனால் அதை தாண்டி முதலமைச்சர் அவர்கள் தான் எதுவாக இருந்தாலும் முடிவு செய்ய வேண்டும்.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
இது கட்சிக்கு செய்யக்கூடிய துரோகம், தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம். அந்த அடகு கடை வாசல்ல நிற்கிறவங்க என்ன நிபந்தனை வைக்க முடியும்? ஏங்க, யார் தலைமையில தேர்தலை சந்திக்கிறோமோ அவர் பேசணும் இல்லையா? இன்று ஒரு போதும் இனிமேல் பாஜகவோடு கூட்டணி கிடையாது, கிடையவே கிடையாது, என்றுமே அவர்களோடு மறுபடியும் கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லை என்று சொன்ன அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய அதே மேடையிலே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதிமுகவிற்கும் பிஜேபிக்குமான தேர்தல் கூட்டணியை இன்று அறிவித்திருக்கிறார்கள். பல்வேறு நேரங்களிலே தொடர்ந்து பிஜேபியுடைய மக்களுக்கு எதிரான பல்வேறு மசோதாக்களை, திட்டங்களை எதிர்த்து கொண்டிருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே மேடையிலே இன்று மௌனமாக அமர்ந்து அந்த கூட்டணியை ஆமோதித்து ஏற்றுக்கொள்வதை நாம் பார்க்க முடிந்தது. இது பட்டவர்த்தனமாக தெளிவாக தன்னுடைய இயக்கத்தை மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம் என்பதை எடுத்து காட்டக்கூடிய ஒரு கூட்டணியாகத்தான் இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. இதைத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து அவர்கள் பிரிந்து விட்டதாக சொன்னாலும் தொடர்ந்து அவர்கள் தொடர்பிலேயே இருக்கிறார்கள். இந்த கூட்டணி மீண்டும் உருவாகும் என்பதை சுட்டிக்காட்டி கொண்டிருந்தார்கள். அந்த உண்மை இன்று வெளியாகி இருக்கிறது. மக்களை அவர்கள் வெகு நாள் ஏமாற்ற முடியாமல் அந்த கூட்டணியை இன்று வெளிப்படையாக அறிவிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
மேடம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் மொழிக்கு வந்து இது வரைக்கும் திமுக எதுவுமே செய்யல, அவங்க இதெல்லாம் பட்டியலிட்டு காமிக்க தெரியும்னு சொல்லிட்டு அமித்ஷா இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன மேடம்?
இல்லைங்க, ஒரு தமிழ் சங்கம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி காசி தமிழ் சங்கத்தில் நாங்கள் நடத்தி இருக்கிறோம், அது நாங்கள் தமிழுக்காக செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தொண்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
காசி தமிழ் சங்கமம் நடத்துறதுங்கிறது வந்து தமிழ் வந்து காசிக்கு செய்திருக்கக்கூடிய ஒரு நன்மையாக நாம் எடுத்துக்கொள்ளலாமே தவிர அதனால தமிழ் எப்படி வளருதுன்னு எனக்கு தெரியவில்லை. முதலமைச்சர் அவர்கள் பல முறை தொடர்ந்து சொல்லியிருக்கிறார்கள், சமஸ்கிருதத்திற்கு கிட்டத்தட்ட 2400 கோடிக்கு மேலே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் செலவழிக்கிறது. ஆனால் தமிழுக்கு இவங்க வளர்க்குறதா சொல்லக்கூடிய தமிழுக்கு 100 கோடி கூட அவங்க வந்து ஒதுக்கீடு செய்வது இல்லை. இப்படி ஒரு பாரபட்சமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடத்தக்கூடிய கேந்திரிய வித்யாலயால கூட தமிழ் சொல்லி கொடுப்பதற்கான நிரந்தரமான ஆசிரியர்களை நியமிக்காத ஒரு ஆட்சி வந்து என்ன தொண்டை தமிழுக்காக அவர்கள் செய்துவிட முடியும்? எங்கேயாவது போகும்பொழுது பிரதமர் வந்து திருக்குறளை சொல்லுவதும் நிதியமைச்சர் அவர்கள் திருக்குறளை எடுத்து மேற்கோள் காட்டுவதும் தமிழை வளர்க்கக்கூடிய ஒரு முயற்சியாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இவங்க தமிழுக்காக என்ன செஞ்சிருக்காங்க? ஹிந்தியை தொடர்ந்து திணித்து கொண்டிருப்பதை தவிர அவங்க வந்து தமிழுக்காக எதையும் செய்ததாக நாம் கிடையாது. அதை தாண்டி மும்மொழி கொள்கையை திணிப்பதாக இருக்கட்டும், SSA ஃபண்ட்ஸை வந்து நிறுத்தி வச்சுட்டு நமக்கு தரமாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையாக இருக்கட்டும், இப்பொழுது நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட வக்ஃப் போர்ட் பில்லாக இருக்கட்டும், சிறுபான்மையருக்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட அந்த மசோதாவாக இருக்கட்டும், நீட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய நிதி அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையாகட்டும், இது அத்தனையும் எதிர்த்து குரல் கொடுக்கிறோம் என்று சொன்ன அதிமுக அதோடைய தலைவர் இன்று அவருடைய நிலைப்பாடு என்ன? நாங்கள் சமீபத்தில் தான் வந்து சிறுபான்மை மக்களோடு நாங்கள் நிற்போம் அப்படின்னு ஒரு ஆணித்தரமாக பேசினார் மேடையிலே. ஆனால் இன்று அதே மேடையிலே யார் வந்து அந்த மசோதாவை நிறைவேற்றினார்களோ அவரோடையே அந்த மேடையிலே அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அதைவிட மோசமாக தன்னுடைய கட்சியின் தலைவர்களை பேரறிஞர் அண்ணா, அடுத்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களையெல்லாம் விமர்சித்து தரக்குறைவாக பேசிய ஒரு தலைவரோடு இன்று மேடையிலே அமர்ந்து கொண்டு கூட்டணியை யாரோ ஒருவர் அறிவிக்க இவர் அமைதியாக அதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நிலை. யாருடைய தலைமையில கூட்டணி அமையுதோ அவங்க தான் வந்து அந்த கூட்டணியை பற்றி அறிவிப்பார்கள், பேசுவார்கள். இன்னைக்கு பேசக்கூடிய உரிமை கூட அவருக்கு இல்லாத ஒரு நிலையிலே கூட்டணி அறிவிக்கப்படுகிறது. தங்களுடைய தலைவர்களை எல்லாம் இழிவாக பேசிய ஒருவரோடு அந்த மேடையிலே அமர்ந்து கொண்டு அந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்கிறார். என்று அவரே அதே தலைவர்களை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து விருந்தளிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து கட்சிக்கு செய்யக்கூடிய துரோகம், தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம்.
இருக்கும்போது அதிமுக வந்து பாஜகவோட அடிமைகள், அவங்க சொல்றபடி தான் இவங்க ஆடுறாங்க. அவங்க கவர்மெண்ட்ல இருக்கும்போது எதிர்கட்சி
இருக்கணும் திமுக விமர்சனம். இப்பயும் அவங்க கூட இப்ப கூட்டணி வைக்கும் போது இன்னைக்கு அமித்ஷா கிட்ட கேள்வி எழுப்பும் போது என்ன ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்கன்னா, உங்ககிட்ட வந்து எந்த ஒரு நிபந்தனையும் எதனா வச்சிருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டது, எந்த நிபந்தனையும் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அண்ணாமலை வந்து அடுத்த தலைவர் பதவிக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிபந்தனை வச்சதாக தகவல்கள் வெளிவருது.
இல்லைங்க, நம்ம தொடர்ந்து வந்து அவர்கள் வந்து கட்சியையும் ஆட்சியையும் அங்கே அடகு வைத்து விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டை அப்பொழுது சொல்லி கொண்டிருந்தோம். இப்போ மறுபடியும் கொண்டு போய் அடகு கடைக்கு போய் அந்த வாசலில் நின்றுட்டு இருக்காங்க. அந்த அடகு கடை வாசலில் நிற்கிறவங்க வந்து என்ன நிபந்தனை வைக்க முடியும்?
தேசிய அளவில் வந்து மோடி தலைமையிலையும் சட்டமன்ற அளவில் வந்து எடப்பாடி தலைமையிலையும் வந்து தேர்தலை சந்திக்க போறதா அமித்ஷா சொல்றாரு.
ஏங்க, யார் தலைமையில் தேர்தலை சந்திக்கிறோமோ அவர் பேசணும் இல்லையா? அந்த மேடையில் அவர் பேசுறதுக்கு கூட அனுமதி இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்கும் பொழுது அப்புறம் யாருடைய தலைமையில் உண்மையிலேயே அந்த தேர்தல் நடத்தப்படும் அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரிகிறது.
Ma'am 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 Ponmudi
ஆ, அதான் முடிஞ்சிருச்சு இல்லை, சிஎம் தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க.
காலையில ட்வீட் போட்டிருந்தீங்க,
ஆ,
நீங்களும் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தீங்க.
அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இருக்கக்கூடிய.
ஆனா பாஜகவினர் எதிர்கட்சிகள் வந்து அவர் பதவியும் விலகணும் அப்படின்னு சொல்றாங்க.
பதவி விலகணுன்ற அந்த கோரிக்கை வச்சிருக்காங்க.
இல்லைங்க, முதலமைச்சர் அவர்கள் கட்சி தலைவராக நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக வந்து ஒருவருக்கு எத்தனை முறை தண்டனை தருவது அப்படிங்கிறது ஒரு கேள்வியும் இருக்குது. ஆனால் அதை தாண்டி முதலமைச்சர் அவர்கள் தான் எதுவாக இருந்தாலும் முடிவு செய்ய வேண்டும். அதை பற்றி நான் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை. என்னுடைய கண்டனத்தை நான் காலையில் தெரிவித்தேன்.
Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.